ராகுல் காந்தியின் நாக்கை அறுப்பவர்களுக்கு பதினோரு லட்சம் ரூபாய் பாஜக எம்எல்ஏ பரபரப்பு தகவல். நம்ம நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு வரக்கூடிய புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. இந்த மாதிரி சர்ச்சைகள் அவ்வப்போது தம் நம்ம இந்தியாவில் வெளிவந்துக்கிட்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதாவது சமீபத்திலே தமிழகத்தில் உதயநிதி அவர்களுக்கு ஒரு கோடி ரூபாய் என்பது நிர்ணயம் செய்யப்பட்டது. அதுவும் சனாதான பிரச்சனையை பற்றி பேசியதற்கு, சனாதானத்தை டெங்கு மலேரியா எப்படி கஷ்டப்பட்டு ஒழித்தோமோ அதே போல சனாதான கொள்கையும் நாம் ஒழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லித்தான் நமது உதயநிதி அவர்கள் பேசியிருந்தார். அதற்கு வந்து ஒரு கோடி ரூபாய் ஒரு தலைக்கு நிர்ணயம் செய்யப்பட்டது. அது மட்டுமல்லாமல் ஏகப்பட்ட வழக்குகளும் தொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இப்போ அதே சர்ச்சை தான் நமது ராகுல் காந்தி அவர்களுக்கும் வந்திருக்கிறது. ராகுல் காந்தியுடைய நாக்கை அறுப்பவர்களுக்கு பதினோரு லட்சம் ரூபாய் சன்மானமாக கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி பாஜக கூட்டணி கட்சியைச் சேர்ந்த ஒரு எம்எல்ஏ தற்போது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி வைக்கக்கூடிய தகவலை சொல்லியிருக்கிறார். இந்தியாவில் தற்போது இடஒதுக்கீடு முறை அமல்படுத்தப்பட்டு வருகிறது. ஆனால் பாஜக ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே இடஒதுக்கீடு முறைக்கு எதிராகவே பல்வேறு விஷயங்களும் நடந்துட்டு வருகிறது. குறிப்பாக அண்மையில் நடைபெற்ற மக்களவைத் தேர்தல் பிரச்சாரத்தின் போது கூட பார்த்தீங்கன்னா பாஜக வேட்பாளர்கள், நிர்வாகிகள், ஆதரவாளர்கள் என பலருமே அரசியலமைப்பு சட்டம் குறித்து இடஒதுக்கீடு ரத்தும் குறித்தும் தெரிவிச்சிருந்தாங்க. இதனால் அரசியலமைப்பு மிகவும் ஆபத்தாக இருப்பதாக இந்தியா கூட்டணி கட்சிகள் பிரச்சாரம் மேற்கொண்டு வந்தாங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா பாஜக சர்ச்சைக்குரிய வகையில் பேசியது கடனுக்குள்ளா கண்டனக்குள் உள்ளானது அப்படின்னு சொல்லலாம். இந்த சூழலில் அண்மையில் வெளிநாடு சென்றிருந்த மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் அங்கிருக்கக்கூடிய பல்கலைக்கழக மாணவருடன் கலந்துரையாடியிருக்கிறார். அப்போது ஒரு அதில் ஒரு மாணவர் இந்தியாவில் இருக்கக்கூடிய இடஒதுக்கீடு முறை குறித்து கேள்வி எழுப்பியிருக்கிறார். அதற்கு ராகுல் காந்தி, இந்தியா ஒரு நியாயமான இடமாக இருக்கும்போது இடஒதுக்கீடு ரத்து செய்வது பற்றி யோசிப்போம், ஆனால் இந்தியா ஒரு நியாயமான இடம் இல்லை என்று பேசியிருந்தார். இந்த வீடியோவை பாஜகவில் திருத்தி வெளியிட்டிருக்காங்க, அதாவது மாற்றி வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலையில் உண்மையை புரிந்து கொள்ளாமல் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்ற மாதிரி இடஒதுக்கீடு ரத்து குறித்து பேசிய ராகுல் காந்தியின் நாக்கை அறுப்பவர்களுக்கு பதினோரு லட்சம் ரூபாய் சன்மானம் வழங்கப்படும் என மகாராஷ்டிரா பாஜக கூட்டணி சிவசேனா கட்சியினுடைய எம்எல்ஏ சஞ்சய் கைக்வாட் அப்படிங்கிற நபர் பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சம் ரூபாய் அவர்கள் நிர்ணயம் செய்திருக்கிறார். இது அரசியல் கட்சியினர் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது இந்தியாவுடைய எதிர்க்கட்சி தலைவர், அது மட்டுமில்லாமல் காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட தலைவருடைய நாக்கை அறுப்பவர்களுக்கு பதினோரு லட்சம் ரூபாய் அப்படின்னு எம்எல்ஏ அவர்கள் பேசியிருப்பதுதான் மிகப்பெரிய அளவில் சர்ச்சைக்குள்ளாகி இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதற்கு காங்கிரஸ் கட்சியாகட்டும் அதே போல மற்ற கட்சிகளாகட்டும் அனைத்துமே தற்போது கண்டனங்களையும் தெரிவிச்சுட்டு வர்றாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ராகுல் ராகுல் காந்தி அவர்கள் அமெரிக்காவிலே சுற்றுப்பயணம் செய்திருந்தார். சுற்றுப்பயணம் செய்து முடித்துவிட்டு தற்போது இந்தியாவிலே இருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். நம்ம ஸ்டாலின் அவர்கள் சுற்றுப்பயணம் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த சமயத்தில் தான் ராகுல் காந்தி அவர்களும் அமெரிக்காவிலே இருந்தார். இப்போதான் அந்த பிரச்சனை பற்றி, அதுவும் இடஒதுக்கீடு பற்றி பேசியதற்கு அவர்கள் வீடியோவை பாஜக திருத்தி வெளியிட்டதற்கு அதை பற்றி எதுவுமே புரிந்து கொள்ளாமல் ஒரு எம்எல்ஏ இப்படி பேசியிருப்பது மிகப்பெரிய சர்ச்சைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.